என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. என் தங்க குழந்தையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்டு முடித்த பிறகு அந்த முடிக்கும் நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய். என் தங்க குழந்தையே, அம்மா சொன்னவுடன் நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. நான் தான் உன்னை காப்பாற்றப் போகின்றேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? ஒருவேளை நீ இந்த வாக்கினை கேட்காவிட்டால் நான் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி காட்டத்தான் போகின்றேன். அது என்னவாக இருக்கும் என்று நீ சிந்திக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு அதை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கத்தை ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். அது யார் என்றும் எதற்காக இப்பொழுது இது போன்ற ஒரு செயலை செய்ய நினைக்கின்றார் என்றும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் அப்போதுதான் நீயாக காப்பாற்றப்படுவாய். நீ முன்னெச்சரிக்கையாக இருந்து இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கெட்ட பழக்கம் என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் நிறைய கெட்ட பழக்கங்கள் இருப்பது உண்மைதான். ஆனால் அதிலும் முக்கியமாக முதலாவதாக இருக்கக்கூடியது உன்னுடைய முன்கோபம். எதையும் யோசிக்காமல் செய்து விடுகின்ற பழக்கமும் பக்குவமில்லாத பேச்சுக்களும் உன்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. அதைத்தான் ஒருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்று உன்னிடத்தில் விளையாட நினைக்கின்றார்கள். முக்கியமானவர்கள், தனக்கு வேண்டியவர்கள் நிறைய பேர் நிறைந்திருக்கின்ற இடத்தில் உன்னை இன்று தூண்டிவிட்டு கோபப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான்கு பேர், அதுவும் முக்கியமானவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் நீ நடந்து கொள்கின்ற விதம் என்று கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? நீ ஏதாவது ஒரு சிறிய தவறை செய்துவிட்டால் கூட அது உன்னுடைய பெயரை கெடுத்துவிடும். அங்கே இருப்பவர்கள் உனக்கு வேண்டியவராக இருந்தாலும் சரி, வேண்டாதவராக இருந்தாலும் சரி, உன்னுடைய பெயர் அங்கே கெட்டு போக போகின்றது அல்லவா? உன்னை பற்றி தவறான சிந்தனையை அவர்களிடத்தில் ஏற்படுத்தி விட வேண்டும் என்றுதான் சரியான நேரத்தை எதிர்நோக்கி அங்கே காத்து கொண்டு இருக்கின்றார்கள். எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தலாம், எப்படி உன்னை சிக்க வைக்கலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எத்தனைதான் நல்ல குணங்களை வைத்திருந்தாலும் நமக்கென்று சோதனைகள் வரும்பொழுது அதனை நாம் அமைதியாக கடந்து சென்றுவிட வேண்டும் அல்லவா? தவளை தன்னுடைய வாயாலேயே பாம்பின் வாயில் அகப்பட்டு விடுகின்றது அல்லவா? அதுபோன்று ஒரு சூழ்நிலை நமக்கும் வந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் உன்னுடைய பலவீனத்தை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னுடைய முன்கோபமும் பக்குவமில்லாத பேச்சும் உனக்கே தீயதை செய்துவிடக் கூடாது அல்லவா? நீ சில நேரங்களில் பேசுகின்ற பேச்சுக்கள் எல்லாம் உனக்கு நன்மையை கொடுத்திருக்கின்றன. அதையெல்லாம் உன் அம்மா நான் இன்று இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பொதுவெளியில் பேசும் பொழுது உனக்குள்ளே தயக்கங்கள் இருக்கின்றது அல்லவா? நாம் சரியாகத்தான் பேசுகின்றோமா என்றெல்லாம் கேட்டு மனசாட்சியை கேட்டு பார்த்தால் உனக்கு உண்மை விளங்கும். இந்த சூழ்நிலை நீ கவனமாக கையாண்டு வெளிவந்து விட்டால் நீ எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வந்து விடுவாய். ஒருவேளை உன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தி நீயாக மாட்டிக்கொண்டு விட்டால் அது உனக்கு மிகப்பெரிய வேதனையை பின்னாளில் கொண்டு வந்து சேர்க்கும். இது போன்ற ஒரு சூழ்நிலையை தான் அவர்கள் திட்டமிட்டு அங்கே வலை விரித்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியேனும் இன்று உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் சிக்க வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இன்று நீ செய்யக்கூடிய விஷயத்தில் எதை எடுத்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய வேண்டும் என்று நினைக்க கூடாது. எல்லாவற்றிற்கும் சரியான நேரத்தை பார்த்து நீ பேச வேண்டும். இடம், பொருள், ஏவல் பார்த்து நீ சரியாக நடந்து கொண்டால் போதும். உன்னிடத்தில் வார்த்தைகள் அதிகமாக இருக்கின்றது என்பதற்காக நீ தேவையில்லாமல் அவசரப்பட்டு பேசிவிட்டு அதன் பிறகு அதனை நீ சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக இன்று உனக்கு மறக்க முடியாத காரியமாக மாறிவிடும். ஆனால் நீ சற்று சூதானமாக இருக்க வேண்டிய நேரம் இது. இன்று வாழ்க்கையில் நீ கூட்டங்கள் நிறைந்த இடத்திற்கு செல்வதை தவிர்த்துவிடு. மற்றொன்று, நீ பேசும் பொழுது உன்னுடைய வார்த்தைகளில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய உணர்ச்சிகளை தூண்டும் விதமாகவோ உன்னை கோபப்படுத்தும் விதமாகவோ யாராவது ஒருவர் பேசுகின்றார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்றுவிடு. அவர்கள் எதிர்பார்ப்பதை எல்லாம் நீயாகவே நிறைவேற்றி கொடுத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சில விஷயங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் நீ எப்பொழுதும் வெளிக்காட்டவும் கூடாது, அதை வெளிப்படுத்தவும் கூடாது. அதை நீ செய்யாமல் அப்படியே மறந்துவிட்டாயானால் அது உன்னை விட்டு விலகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு எதிர்மறையான செயலையும் எதிர்மறையான எண்ணங்களையும் நீ எப்பொழுதும் நினைக்காமல் செயல்படுத்தாமல் இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் அதுவே காணாமல் போய்விடும். அதனால் அதையெல்லாம் ஒரு பொழுதும் நினைத்து கொண்டு இருக்காதே. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீ எப்பொழுதுமே மனம் நொந்து போகக்கூடாது. அடுத்தவர்கள் என்ன சொன்னாலும் அதனை நீ கேட்காமல் உன்னுடைய வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டு இருந்தால் உனக்கு எந்த பிரச்சனையும் உன்னை வந்து நெருங்காது. அதிலே உன்னால் வெற்றி பெற முடியாது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். என் எப்படி அது செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நீ யோசித்தால் போதும். உன்னுடைய நிம்மதி என்னவெல்லாம் கெடுக்கின்றதோ அப்படியான விஷயங்களை, அந்த செயல்களை எல்லாம் நீ நிச்சயமாக தவிர்த்துவிட வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.